அது வெச்சிட்டாங்க வீடியோ வெச்சு வெச்சிட்டாங்க ஆனா ரெவென்யூ ரெக்கார்ட்ல என்ன ஸ்டேட்மென்ட் கோர்ட்ல குடுக்குறாங்கன்னா இன்னைக்கு ஸ்டேட்டஸ்ல அது மந்தவெளி புறம்பாக்கறது வந்து தாசில்தார் கையில குடுக்குறாரு எங்களுக்கு உடனடியா என்ன செய்யணும் அப்படினா பட்டார வளர்ச்சி அலுவலக தலைமையில கால்நடை துறை இயக்குனரும் வருவாய் துறை தாசில்தார் எங்கிட்ட வந்து கால்நடை துறை என்ன செய்யணும் அப்படினா நாங்க கிளாசிஃபிகேஷன் மாத்தி கொடுத்துறோம் எங்களுக்கு ஒப்புதல் கொடுக்குறோம்னு சொல்லி கால்நடை துறை வந்து ஒப்புதல் கொடுத்து தாசில்தார் தாசில்தார் இது உடனடியா நாங்க சப்ளைட்ட பேசி நிலத்தின் வகையை நத்தமா மாற்றி தரேன்னு சொல்லி ரெண்டு கோரிக்கை தான் இதை வந்து இன்னைக்கு காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் செய்ய முடியுமான்றது எங்களுக்கு தெரியும் சாத்தியக்கூடாது சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்ட இதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க நாங்கள் இத்தனை நாளைக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் உத்தரவாதத்தை கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் பரிசீலனை பரிசீலனை பண்ணி பண்ணுறோம் இதுதான் எங்களுடைய நியாயமான கோரிக்கை இதுக்கு கூட இத்தனை பேர் மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்த அதிகாரியும் கூட எங்களை வந்து சந்தித்து நாங்கள் பண்ணித்தரன்ற ஒரு வாய்மொழி உத்தரவை கூட கொடுக்க மாட்டாங்கன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்ப மாட்டோம் மேடம் நீங்கள் என்ன இருந்தாலும் சரி

கால்நடை எத்தனை மனைவி மாறு ஆடு வச்சிருக்காங்க

நீங்க பேசவே மாட்டீங்க இல்லையா பாருங்க நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க என்ன சொல்றீங்களா அது ஓடியே எல்லாம் முடியாது நீங்க புரதபட்ச ஒரு வார்த்தை கேளுங்கலாம் நீங்க சொன்னத நான் குடுக்குறதா தான் சொன்னீங்க மனு குடுங்க ஃபஸ்டாண்டில் இருந்து வந்து நீங்க மனு குடுங்க ஃபஸ்டாண்டில் இருந்து ரைட்டிங்கா இது எல்லாம் சொல்லுங்க பேச முடியாது மனு குடுங்க கேட்ட உடனே ஒரு நிமிஷம்

அனுமதி இல்ல அனுமதி மறுப்புடலை முடியாது. அனுமதி கொடுக்கபgetElementById மாட்டேன். எந்த அடேய் சொல்லுங்கடா நம்ம பசங்க

இருக்கிறது என்ன இல்லையா வீடியோஸ் எந்த பண்ணுறேன் அப்படி

தனிப்பட்ட நபர்கள் செஞ்சிருக்காங்க நாங்க இத்தனை பேர் பொதுமக்கள் வந்து உக்காந்துருக்காங்க

என்ன கேட்டா આગે એના પછી એના પણ હોય કોણ છે ને મેચ કોણ છે હાલને મેં મને મને 11 ગડતરથી મેચમાં મને મને કે વાર આજે નામ એ ક્યાં બધા બધા જેણે મતલબ ને બધા બધા કોણ છે